ஈசனே சிவகாமி நேசனே எனகின்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடியை வணங்கி நிகழும் மங்களகரமான விஸ்வ வருடம் ஆடி மாதம் பதினாறாம் நாள் வெள்ளிக்கிழமை சுவாதி நட்சத்திரமும் சித்தயமும் கூடிய சுப சுபதினத்தில் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறக்கின்றது. ஆகஸ்ட் மாதம் எட்டாவது மாசமாக மாறுகின்றது. மிதுன ராசி அறிவுக்கு உரியது, ஆற்றலுக்குரியது, சிந்தித்து செயலாற்றுவது, வெளிநாட்டுக்குரியது, வெளி வாகனத்துக்குரியது. அது வெள்ளி வாகனம் இருந்தாலும் தங்க வாகனம் இருந்தாலும் பஞ்ச பஞ்சபூதத்துல பஞ்ச புராணத்துல பஞ்சலோகத்துல இருக்கக்கூடிய வாகனமா இருந்தாலும் மிக அற்புதமான மிதுனம் காற்று ராசி, கடந்து போகக்கூடிய ராசி. எல்லாத்தையும் விட்டுரு, இப்ப என்ன வேலை உனக்கு? அதான் எல்லாத்தையும் விட்டுரு, இப்ப எனக்கு ஒண்ணு என்ன செய்யணும் அப்படி நினைக்கக்கூடிய இடம் தான் அறிவு ஜீவிக்குரிய இடம், அறிவு ஆற்றலுக்குரிய இடம். உங்க தசாபுத்தியை பார்த்துக்கோங்க. மிதுன ராசிக்கு எட்டாவது மாசத்துல ராசிநாதன் உங்க ராசிக்கு ரெண்டுல இருக்காரு. உங்க ராசிக்கு ரெண்டுல சூரிய புதன் ஆதித்யத்தோட இருக்காரு. சூரிய புதன் ஆதித்யத்தோட இருக்காரு. கண்டிப்பாக உங்க ராசிக்கு மூணாம் இடத்துக்கு போயிடுவாரு நம்ம பத்து நாள். அப்போ உங்க ராசில இருந்து ரெண்டு பத்து நாள்ல பாருங்க, சூரியனும் போறாரு, குருவும் போயிடுறாரு. அப்ப ராசிக்கு உங்க ராசிக்கு எப்படி இருக்குது? உங்க ராசிக்கு மூணுல சூரியன் ஆட்சி, ஆட்சி பலம், தாராபலம், சந்திர பலம், வித்யா பலம், தெய்வ பலம், தாரா பலம், பார்த்தீங்களா? எல்லாமே எல்லாமே உங்களுக்கு பக்காவா இருக்கு. ஏன்னா மூணுல சூரியன் இருந்தா முயற்சி, முயற்சிக்குரிய ஸ்தானம், வெற்றிக்குரிய ஸ்தானம், விவேகத்துக்குரியது, அரசாங்கத்துக்குரியது. அப்ப கண்டிப்பா மிதுன ராசி குருவும் ரெண்டுக்கு வந்துடுறாரு. அப்போ உங்க ராசிக்கு குரு உச்சத்துல இருக்காரு, சூரியன் ஆட்சியில இருக்காரு, குரு உச்சத்துல இருக்காரு. இதை விட மிதுனத்துக்கு என்ன வேணும்? அப்போ அப்படி நேரத்துல குரு திசையில புதன் புத்தியா இருக்கணும், புதன் திசையில குரு புத்தியா இருக்கணும். அப்படி நேரத்துல புதன் திசையில குரு புத்தியா இருக்கணும், குரு திசையில புதன் புத்தியா இருந்தா சூப்பரோ சூப்பரா இருக்கும், சூப்பரா சூப்பரா இருக்கும். அதை நீங்க பார்த்துக்க. அப்படி பார்த்து வந்தா எல்லா வகையிலும் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும், எல்லா வகையிலும் ஒரு மாற்றத்தை கொடுக்கும். நிச்சயமாக மீனாட்சி அம்மன் வழிபாடு, வடக்கு வெளியூர் மீனாட்சி அம்மன் வழிபாடு, திருநீற்று பதிகம், திருநீற்று பதிகம் கண்டிப்பா படிங்க. மீனாட்சி பிள்ளை தமிழ் படிங்க. அங்கே திருநீற்று பிள்ளையார்னு ஒரு பிள்ளையார் இருக்காரு, அந்த பிள்ளையாரை கும்பிடுங்க. அங்கே மீனாட்சி அம்மன் கோயில்ல ஒரு சித்தர் புருஷர் இருக்காரு, அவரையும் மல்லிகைப்பூ மாலை வாங்கி போட்டு மானசீகமாக குருவா நினைச்சு வழிபடுங்க. இப்படிலாம் வழிபட்டு வரும்போது நிச்சயமாக மிதுனராசினியருக்கு அறிவு சம்பந்தப்பட்டது, ஆற்றல் சம்பந்தப்பட்டது, நூல்கள் சம்பந்தப்பட்டது, ஏடு சம்பந்தப்பட்டது, எழுத்தாணி சம்பந்தப்பட்டது எல்லாமே வெற்றியை கொடுக்கும் இந்த மாசம். ஏன்னா ராசிக்கு பதினொன்று பதினொன்னுல சனி. உங்க ராசி இன்னும் உங்களுக்கு பதினஞ்சு எட்டு எட்டுக்கு மேலேயே இன்னும் நல்ல நேரமா இருக்கு. எட்டு எட்டுக்கு மேலேயே இன்னும் நல்ல நேரமா இருக்குது. ஏன்னா உங்க ராசிக்கு ரெண்டுக்கு வந்துடுறாரு. அப்ப ரெண்டுக்கு வரும்போது ஒரு அற்புதமான யோக பலனை கொடுக்கக்கூடிய நேரம், மறந்துடாது.